நீ மெசேஜ் கேட்டு இருக்கியா மெசேஜ்ல தூங்கின்னு தானே இருப்ப கிளம்பு நீ ஃபெலோஷிப்ல இருக்கியா நானாவது பத்து ஃபெலோஷிப்ல இருக்கேன் கிளம்பு அம்மா உன் வைஃப கூப்பிட்டு வரல போறதே பரலோகம் அங்க அழுகையும் கவலையும் இல்லையா அதான் விட்டு வந்துட்டேன் ஓ அதுவும் சரிதான் ஃபர்ஸ்ட் யாரு வாங்கப்பா உங்க பேர் என்ன என் பேரு உப்பு உபவாசம் உன் பேர் இல்லை எப்படி இருக்கும் நீங்க தானே உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்க அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் என் பேரு உபவாசமணி உப்பு சார்ட்டு போச்சான் என் பேர் இல்லையா நான் ஆண்டவருக்காக அவ்ளோ ஜபம் பண்ணியிருக்கேன் அவ்வளோ உபவாசம் எடுத்திருக்கேன் எப்படி என் பேர் இல்லாம போகும் நீ எல்லாருக்கும் முன்பாகவும் நீ உபவாசம் இருந்த நீ மனுஷ பார்வைக்கு ஜபம் பண்ண உன்னால உள்ள போக முடியாது என்ன சொல்றீங்க அப்ப நான் உள்ள போயாதாது என்னப்பா உப்பு உப்பு வாசம் உப்பு இல்லையா நீ வா பேர் என்ன என் வாங்க நல்ல முத்து நான் ஊருக்கு நல்லது பண்ணிருக்கேன் ஆண்டாருக்கு நிறைய கொடுத்துருக்கேன் திட்டு ஆண்டு எல்லாம் திட்டு பண்ண ஆசிர்வச்சு கவர்மெண்ட் ஜாப் குடுத்தீங்க இது ஊர்ல லஞ்சம் வாங்கிட்டு அதுல தசம பாகம் காணிக்க கொடுக்குது இதுல பெருமையா வேற பேசுது இதெல்லாம் உள்ள விட்றாதீங்க அண்ணூரே போச்சா என்ன உன்னை உள்ளே விடல நல்லதுப்பா நான் மட்டும் போதாதான் பாவத்தை விட்டு மணந்திருமணமாக ஓ இது வேறையா ரே ஒன்றும் இல்லைப்பா பெர்ஃபாமன்ஸு இதெல்லாம் பழகிருச்சு எனக்கு ஓ பெர்ஃபாமன்ஸா கேப்ரியல் நீரு இந்த கேஸ் நான் பாத்துக்கிறேன் இந்தாமா உன்னோட பேரை சொல்லு என் பேர் ஜபவனி நிறைய ஜபம் பண்ணுவேன் வாரம் தவறாம சர்ச்சை போயிருவேன் அந்நிய பாஷை கூட பேசுவேன் ஆண்டவரே சர்ச்சில் அந்நிய பாஷை கோழாடியில் வேற பாஷை ஐயோ இவளெல்லாம் உள்ள விட்டுறாதீங்க பார்லோகமே ரெண்டாயிரம் சரி என் பேர் இல்லனா கூட பரவாயில்ல என் எதிர் வீட்டுக்காரி பங்கஜம் அவ பேர் இருக்கா அதை பார்த்து சொல்லுங்க அப்பாடா இப்போதான் நிம்மதியா இருக்கு என் பேர் இல்லைனா கூட பரவாயில்ல அவ பேர் இல்லைல்ல அது போதும் நரகத்துக்கு வாடி உன் வாயை கிழிச்சிடற யாரா அந்த பொம்பளை இந்த கிளி கிளிகிறா எல்லாம் நம்ம ஆள் தான் ஈத்தன போ உங்க பேர் என்ன என்னோட பேர் கிரேஸ் உங்க பேர் இருக்கு நீங்க பூமியில ஆண்டவருக்கு உண்மையா வாழ்ந்தீங்க உத்தம ஊழியக்காரன் ஆனா உங்களை ஆண்டவர் அவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க கூப்பிடுறாரு நீங்க உள்ள போலாம் உங்க பேர் என்ன என் பேர் பிளஸ்ஸி உன் பேர் ஜீவ புஸ்தகத்துல இருந்து கிருக்கப்பட்டாச்சு என்ன சொல்றீங்க நான் ஒரு பாவமே பண்ணது இல்லையே ஓ அப்படியாமா நீ கொஞ்சம் ஓரமா வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்லு நீ என்ன பாவம் பண்ணிருக்கான்னு இனிமே நீயே பாப்ப அடுத்து வாங்க உங்க பேர் என்ன ஐயா என் பேர் கண்ணம்மா ஐயா உன்னோட பேர் இல்ல நீ பாவத்தை விட்டு மனம் திரும்பல அப்படினா என்ன இந்த டிவில கூட பாவத்தை பத்தி ஏதோ சொன்னாங்களே நான் பிளெஸ் அம்மா வீட்ல பார்த்தனே கூட

யார் இவங்களாம் அதை நாங்கள் சொல்கிறோம் இவங்க பேச வேண்டிய காலத்தில் பேசலை இப்போ நினச்சாலும் பேச முடியாது ப்ளெஸ்ஸி அறுவடை காலத்தில் மௌனமாக இருந்தால் ரட்சிப்பு வராது நீங்கள் ரட்சிக்கப்படாததுனால உங்களால் பரலக போக முடியாது இயேசுவா ப்ளெஸ்ஸி நீ கிறிஸ்டியன் தானே இயேசுவை பற்றி ஒரு வாட்டி கூட நீ சொல்லவே இல்லை உன்னாக தான் இங்கே நான் இருக்கேன் நீ சொல்லியிருந்தா இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காதுல்ல ப்ளீஸ் அவளை விட்டுருங்க ப்ளீஸ் என்னோடய தப்பு தான் பிளீஸ் அவளை விட்டுருங்க பிளீஸ் அவளை விட சொல்லுங்க பிளீஸ் அவளை விட சொல்லுங்க நான் தான் நான் தான் தப்பு பண்ணிட்டேன் நான் தான் ஆண்டவரை பற்றி அவருக்கு சொல்லாமல் போயிட்டேன் ப்ளீஸ் அவளை விட சொல்லுங்க என்னால் தான் நான் சொல்லியிருந்தா அவள் பரலகம் வந்திருப்பா ப்ளீஸ் அவளை விட சொல்லுங்க இப்போ நீ யோசிச்சு பிரயோஜனம் இல்லை நீ வெயிட்டிங் லிஸ்டில் இருக்கிறதே ஆண்டவரை பற்றி இந்த ஆத்மாவுக்கு சொல்லாதது தான் காரணம் இப்போ உன்னால் உள்ளே போக முடியாது பண்ண தப்ப மேல விழுந்த கடமை அது நம்ம தெரிவிக்கலனா நமக்கு ஐயோ ஆண்டவரை பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுங்க உங்க சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடுங்க உங்க கூட வேலை செய்யறவங்க கிட்ட சொல்லிடுங்க எல்லார்கிட்ட சொல்லிடுங்க